Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, NIFTY ஃபிஃப்டியில் நம்ம வந்து ரிசல்ட் பப்ளிஷ் ஆன ஸ்டாக்ஸாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ ITC நம்ம பார்க்குறோம். ட்ரெண்ட்லைன் கிளாசிஃபிகேஷன் பிரகாரம் ITC வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மராக இருக்குது. அதாவது வேல்யூவேஷன் கூட இருக்குது அப்படிங்கிறத இதோடைய அர்த்தம் ஆகுது. ITC இப்போ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. டியூரபிலிட்டி ஸ்கோர் அறுபத்தி அஞ்சு இருக்குது. ஃபினான்ஷியலாக நல்லா ஸ்ட்ராங்கான கம்பெனி தான். பட் வேல்யூவேஷன் வந்து கூட இருக்குது. எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது கூட இருக்குது அப்படிங்கிறது. மொமெண்டம் வந்து ஐம்பத்தி மூணு இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் ஐம்பத்தி மூணு இருக்குது. இது இப்போ டெக்னிக்கலாக நியூட்ரல்னு தான் சொல்லணும் கிட்டத்தட்ட. ஏன்னா ஐம்பத்தி மூணுன்னா ஐம்பத்தி அஞ்சு கிட்டக்க வந்துருச்சுனாக்கா புல்லிஷ் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஐம்பத்தி அஞ்சு நெருக்கி இருக்கிறதுனால புல்லிஷ் பார்டர்லேயும் இருக்குது. அனாலிசிஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஐநூற்றி ரெண்டு ப்ரைஸ் டார்கெட் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸு நானூற்றி முப்பத்தி எட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பிஇ சோனை பொறுத்த வரைக்கும் இது செல் சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம இதோட FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து அறநூற்றி முப்பது இருக்குது. கரண்ட் ரேஷியோ மூணு இருக்குது. இதெல்லாம் பயங்கர ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்குது. மார்க்கெட் லீடர் இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ முப்பத்தி நாலு பர்சன்ட், ஆர்ஓஇ இருபத்தி ஏழு பர்சன்ட். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெவென்யூ வந்து நிறைய எடுக்கிறாங்க. நான் என்ன இருபது பர்சன்ட்லாம் இன்றைக்கி எடுக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கே தெரியும். ஸோ இப்போ அதெல்லாம் தாண்டி முப்பது பர்சன்ட் இருபத்தேழு பர்சன்ட்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு பெரிய நல்ல ரிட்டர்ன் தான் இருக்குது. அதே சமயத்தில் பேலன்ஸ் நல்லா பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தமாகுது. டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டி டேட்டா இல்லை, அதனால கடன் இல்லாத கம்பெனி நம்பலாம். பிஇ இருபத்தி ஆறு இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு ஏழு புள்ளி மூணு இருக்குது. பிஇ வந்து இப்போ இருபத்தி அஞ்சுக்கு கீழே இறங்கணும். நம்ம ஏற்கனவே நம்மளோட ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லியிருப்போம், பதினஞ்சு இருபத்தி அஞ்சு பதினஞ்சு எட்டு டு பத்து நாலு டு அஞ்சு இந்த ரேஞ்சில் தான் இருக்கணும். ஸோ இப்போ இவன் இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கிறான். இப்போ இவன் பதினஞ்சுக்கு வந்தான்னா திருப்பி இருபத்தி அஞ்சுக்கு போயிட்டு திருப்பி கீழே இறங்குறதுக்கு அந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இது எப்படி மூவ்மெண்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ரைஸ் டு புக் வந்து ஏழு புள்ளி மூணு இருக்குது. சில பெரிய கம்பெனி இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸுக்கெலாம் ப்ரைஸ் டு புக்கே வந்து எட்டு டு பத்து வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அஞ்சை நம்ம வந்து சேஃபான பெஞ்ச் மார்க்கு நம்ம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான்.
ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் வந்து பதினெட்டு பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க. இவங்க சர்ப்ரைஸ் எஸ்டிமேஷன் வந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறது மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இப்போ இதை நம்ம வந்து எஃபெக்ட் பார்ப்போம். கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து முப்பத்தி மூணு அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் பை, ரெண்டு ஹோல்டு, பாக்கி இருக்கக்கூடிய முப்பது பேரும் பை தான். சாரி, ஒருத்தர் செ ஒருத்தர் செல், ரெண்டு ஹோல்டு, பாக்கி இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு பேரும் பை தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இதோட கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா டெஃபினட்டாக இவங்க நல்லா தான் இருக்கும் கேஷ் ஃப்ளோவில். ஸோ கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது, இயர் ஆன் இயரும் பாசிட்டிவாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் மாத்திரம்தான் போன வருஷத்தில் இந்த வருஷம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒம்பது பர்சன்ட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்க நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே நேராக ஓடியாந்துருவோம். Quarterly net profit year on year வந்து ஒன் வந்து ஒன் பர்சன்ட் கம்மியாக இருக்குது. குவார்ட்டர்லி ரெவின்யூ வந்து பத்து பர்சன்ட் இயர் ஆன் இயர் கூடியிருக்கு. குவார்ட்டர் டு குவார்ட்டரும் கூடியிருக்கு இது வந்து ரெவின்யூ. ஆனால் quarter to quarter net profit கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த வகையில் இதோட இபிஎஸ்ஸை நம்ம பார்த்தோம்னா நாலு புள்ளி ஒன்று, மூணு புள்ளி ஒம்பது, நாலு புள்ளி மூணு, நாலு புள்ளி ஒன்றுன்னு இந்த இடத்துக்குள்ளேயே ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு புள்ளி ஒன்றை சென்டராக வச்சுட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூக்குள்ளே ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. புக் வேல்யூ அறுபது வந்திருக்கு. இப்போ நம்ம இதோட டெக்னிக்கலாக இப்போ புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தால் கூட கொஞ்சம் கீழே இறங்கலாமா அப்படிங்கிறதுக்கான புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது, பார்த்துட்ருக்கு. இப்போ இவங்களோட இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஃப்ஐஎஸ் வந்து எவ்வளோ பர்சன்ட் இறக்கி வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இறக்கி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக டிஐஎஸ் வந்து அந்த ரெண்டு பர்சன்ட்டை ஏற்றி சமநிலைப்படுத்திட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட இந்த basic information of the E P S and book value தூக்கி நம்ம நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். ஃபேர் ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு காட்டுது. நம்ம லோ எடுத்திருக்கிறது இரநூத்தி அறுபத்தி ஆறு. இதில் இன்னொன்று என்னன்னாக்க இன்ட்ரென்சிக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஆனால் நம்மளுடைய கால்குலேஷன் நமக்கு வந்திருக்கிறது இரநூத்தி அறுபத்தி ஆறு வந்திருக்கு. ஸோ நான் அதனால் இதை அப்படியே எடுத்துக்கிறேன். இந்த வகையில் பார்த்தோம்னாக்க எஸ்டிமேஷன் பதினெட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான வேல்யூ வந்து நானூற்றி இருபத்தி ஒன்று போடுது. அதே மாதிரி டிடிஎம் இது வந்து டிடிஎம் இபிஎஸ் டிடிஎம்த்துக்கு வந்து நானூற்றி பதினாலும் குமுலேட்டிவ்க்கு வந்து நானூற்றி பதினாலு இருக்குது. அப்போ நானூற்றி பதினாலு டு நானூற்றி இருபத்தி ஒன்று டாப் ஸ்கோப்பாகவும் இந்த இதற்கு வந்து நான் நாலு புள்ளி ஒன்று வந்திருக்கு குவார்ட்டர் ரிசல்ட்டு இபிஎஸ். அப்போ அதுக்கு முந்நூற்றி நாற்பதாகவும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டரும் இதே இது வர்றதுக்கான டிடிஎம்மாக இருக்கிறதுனால அந்த முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை இதில் இவன் கூடினான்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ரிசல்ட்டில் இதில் வந்து ப்ரைஸில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். கூடினா மேலேயும் குறைஞ்சா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம வந்து ஹை சீலிங்கிறது நானூற்றி பதினாலுலேருந்து நானூற்றி இருபத்தி ஒன்று வச்சுக்கலாம். ஏன்னா இது அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால நான் இதை எடுத்திருக்கிறேன். டவுன் ட்ரெண்டில் இருந்தது அப்படின்னா இதை எடுத்திருப்போம். எல்லாத்துக்கும் வேறு வேறு ஃபார்முலா.
ஸோ இப்போ இந்த இதை ஃபுல்லாக தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். சார்ட்டில் போட்டாக்க இப்போ அவன் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு தான் நானூற்றி நாலு வரைக்கும் போயிட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கிறான். இப்போ அடுத்து முந்நூற்றி நாற்பதுனாக்க டெக்னிக்கலாக முந்நூற்றி அறுபதில் கூட சப்போர்ட் எடுக்கலாம், முந்நூற்றி ஐம்பதில் சப்போர்ட் எடுக்கலாம். பட் நமக்கு கால்குலேஷன் பிரகாரம் முந்நூற்றி நாற்பது வந்திருக்கு. நம்ம லோ ஸ்கோர் எடுத்திருக்கிறது இரநூத்தி அறுபத்தி ஆறு எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ இதில் எவ்வளோ தூரத்துக்கு அடுத்தடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கு இருக்குன்னு, இந்த குவார்ட்டருக்கு முந்நூற்றி நாற்பது வரணும். அடுத்த குவார்ட்டரோட டிடிஎம்மும் இதே மாதிரி சிமிலராக நாலு புள்ளி ஒன்றே இருக்கிறதுனால அந்த முந்நூற்றி நாற்பதுலேயே சைடு வேஸில் போகணும். அதுக்கப்புறம் அவன் குவார்ட்டரில் மேலே ஏறுனான்னாக்க இது திருப்பி எவ்வளோ ஏறுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இப்போதைக்கு நம்ம இதை பார்த்து தான் நம்ம வந்து இது எடுத்துக்கணும், டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளம்.